நெய்வேலியில் வீடு புகுந்து கூட்டு கொள்ளையடைத்த வாலிபர் கைது அவரிடம் இருந்து இருபத்தி ஏழு சவரன் தங்க நகை பறிமுதல் மற்றொருவரை போலீசார் தேடி வருகின்றனர் கடலூர் மாவட்டம் நெய்வேலி வடக்குத்து என் சிவி நகரை சேர்ந்தவர் செல்வராஜ் வெற்றி செல்வம் இவர் திருமண நிகழ்ச்சியை வளைகாப்பு சுப நிகழ்ச்சிக்கு மேலே அலங்காரம் செய்யும் தொழில் செய்து வருகிறார் இந்த நிலையில் இவர் குடும்பத்தோடு கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியில் சென்றுவிட்டு திரும்பி வந்து வீட்டை பார்க்கும் போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு வீட்டில் பீரோவில் இருந்த அறுபது சவரன் தாங்க நகரை மர்ம நபர் திருடி சென்றனர் இது குறித்த வெற்றி செல்வம் நெய்வேலி டவுன்ஷிப் போலீஸில் புகார் கொடுத்தார் புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இன்று நெய்வேலி டவுன்ஷிப் ஆய்வாளர் சுதாகர் நெய்வேலி ஆர்ஜிகேட் அருகே ரோத்து பணியில் இருக்கும் பொழுது அப்பொழுது ஒரு நபர் சந்தேகத்தின்படியாக நின்று கொண்டிருந்தார் அவரை விசாரணை செய்த போது அவர் முன்னுக்கு பின்னாக பதில் கூறினார் பின்னர் அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் அவர் புவனகிரி அருகே உள்ள எல்லைக்குடி கிராமத்தை சேர்ந்த ராமர் மகன் ராஜசேகர் வயது முப்பத்தி மூன்று இவர் வடக்குத்து பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இவர் இவரது நண்பர் கூவாகம் கிராமத்தை சேர்ந்த கோபால் மகன் மாரி என்கிற மாரிமுத்து இரண்டு பேரும் சேர்ந்து கூட்டு கொள்ளை அடித்தது தெரிய வந்தது பின்னர் இவர்கள் இரண்டு பேரும் வடக்குத்து வீட்டில் திருடிய நகையை பங்கு போட்டுக் கொண்டனர் பின்னர் ராஜசேகர் அவர் திருடிய நகைகளை கடலூர் பாதிரி குப்பத்தில் உள்ள அவரது பெரியம்மா வீட்டில் தோட்டத்தில் பதுக்கி வைத்திருந்தார் இருபத்தேழு சவரன் தங்க நகைகளை நெய்வேலி டவுன்ஷிப் போலீசார் பறிமுதல் செய்து ராஜசேகரை கைது செய்தனர் மாறி ஏற்கனவே ஒரு குற்ற செயலில் போலீசார் கைது செய்து ஜெயிலில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது இரண்டு பேர் மீதும் வழக்குகள் உள்ளன இரண்டு பேரும் ஜெயிலில் கூட்டாளியாக இருந்துள்ளனர்